வணக்கம். நாங்கள் சுய உதவிக்குழுவின் வழக்கமான கூட்டத்தை படம் பிடித்து வருகிறோம். நாங்கள் உறுப்பினர் பரிவர்த்தனை செய்து கொண்டிருந்தோம். கட்டாய சேமிப்பு உள்ளீடு செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் கடன் திருப்பிச் செலுத்துகிறோம். அம்புக்குறியை கிளிக் செய்யவும். நீங்கள் கட் ஆஃபில் உள்ளிட்ட அனைத்து செயலில் உள்ள கடனின் உறுப்பினர்களின் பெயர்களையும் காண்பீர்கள். அனிதா, உனக்கு கற்றுக் கொடுக்க நான் ஒரே ஒரு கடனைத்தான் பதிவு செய்திருந்தேன். அதே உறுப்பினரை என்னால் பார்க்க முடிகிறது. உறுப்பினரின் பெயர் இங்கே. இன்று செலுத்த வேண்டிய தொகை 322 ரூபாயாக காட்டப்படுகிறது. இன்று செலுத்தப்பட்டது பூஜ்ஜியமாகும். அடுத்து செலுத்த வேண்டிய தொகை தெரியும். இதுவரை எதுவும் செலுத்தப்படவில்லை. அடுத்து செலுத்த வேண்டிய தொகை எங்களுக்கு தெரியும். இங்கே நாம் ஆர்வத்தை மட்டுமே பார்க்க முடியும். ஏனென்றால் கட் ஆஃப் முடிந்த உடனேயே ஜூலை 10ஆம் தேதி கூட்டத்தை நாங்கள் கைப்பற்றிவிட்டோம். ஜூன் 26ஆம் தேதி வரை நாங்கள் கட் ஆஃப் செய்திருந்தோம். எனவே 10 நாட்களில் கணக்கிடப்பட்ட வட்டியை மட்டுமே நாம் பார்க்க முடியும். LokOS பயன்பாட்டில் வட்டி தினசரி அடிப்படையில் கணக்கிடப்படும். இப்போது 3 புள்ளிகளை கிளிக் செய்வோம். ரசீதை சேர்க்கவும். இங்கே நீங்கள் கடன் எண், அசல் கடன் தொகை, தற்போதைய நிலுவைத் தொகை, மொத்த நிலுவைத் தொகையை பார்ப்பீர்கள். இங்கே உறுப்பினர் மொத்தம் 322 ரூபாய் மட்டுமே செலுத்துகிறார் என்றால் நீங்கள் இங்கே கட்டண முறையை தேர்ந்தெடுக்க வேண்டும். பணமாகவோ வங்கியாகவோ அல்லது ஆன்லைனாகவோ இருந்தாலும் நீங்கள் மொத்த ஊதியத்தை கிளிக் செய்ய வேண்டும். உறுப்பினரின் திருப்பிச் செலுத்தும் தொகை சேர்க்கப்படும். ஆனால் உறுப்பினர் குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ பணம் செலுத்தினால் நீங்கள் பே பார்ஷல் அல்லது மோ என்பதை கிளிக் செய்ய வேண்டும். உறுப்பினர் வங்கி மூலம் பணம் செலுத்தினால் நீங்கள் இங்கே வங்கியை தேர்ந்தெடுக்க வேண்டும். வங்கி காசோலை எண்ணை தேர்ந்தெடுக்கவும். உறுப்பினர் ஒரு காசோலையை கொடுத்திருந்தால் பே பார்ஷல் அல்லது மோ என்பதை கிளிக் செய்தால் 10,322 ரூபாய் இங்கே சேர்க்கப்படும். இந்த திருப்பிச் செலுத்துதல் செய்யப்படும். திரும்பி போகலாம். இந்த வழியில் நீங்கள் திருப்பிச் செலுத்தலாம்.
நன்றி.